ஓம் ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
நமது கற்பக விநாயகத்தில் மாதந்தோறும் மகா சங்கடகர்த்தி அபிஷேகமும், பாலமுருகருக்கு கிருத்திகை அபிஷேகமும், காமாட்சி அம்மனுக்கும் துர்க்கை அம்மனுக்கும் மகா பௌர்ணமி அபிஷேகமும், ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கு மாதந்தோறும் உத்திர அபிஷேகமும், பக்த ஆஞ்சநேய சுவாமிக்கு மூல நட்சத்திரம் பூஜை நடைபெறும். மற்றும் நவராத்திரி மற்றும் மகா விமர்சக விநாயகர் சதுர்த்தி விழாவும் நடைபெறும். அனும ஜெயந்தி மிக சிறப்பாக ஊர்வலத்தோடு விநாயகர் அனும ஜெயந்தி நடைபெறும். நவராத்திரி மகா சிறப்பாக நடைபெறும். மார்ச் மாதம் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு சிறப்பு மகா அபிஷேகம், பசங்களுக்கு நோட்டு பேனா வழங்கப்படும்.
Karpaga Vinayagar ஆலயம், நம்பர் 5, அண்ணாய் சித்யா நகர், நெசப்பாக்கம், சென்னை 78. இந்த karpaga vinayagar தெற்க பார்க்க அமைந்திருக்கார். அதில் ரொம்ப விசேஷமான முறையில் இந்த karpaga vinayagar எல்லாருக்கும் எல்லா நலன்களும் வரன்களும் கொடுப்பார். பயம் என்று சொல்லக்கூடிய பயத்தை நீக்கக்கூடியவர் karpaga vinayagar. ஏன்னா இவர் தெற்கு முகமாக இருக்கிறதுனால பயத்தை நீக்கக்கூடியவர். இந்த karpaga vinayagar வேண்டிக் கொண்டு எல்லா நன்மைகளும் பெற எல்லாம் வல்ல கற்ப வேண்டிய வரம் தருவார்.
ஆ ஆ ஆனா ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். அவன் ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஞானம் அளிப்பான் என்றும் நலம் அளிப்பான். ஞானம் அளிப்பான் என்றும் நலம் அளிப்பான். தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான். தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான். உடல் ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஓமெனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம். உலகமெல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். ஓமெனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம். உலகமெல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். கானல் நீர் வாழ்க்கை கடலதனை கடக்கும்.
கானல் நீர் வாழ்க்கை கடலதனை கடக்கும் தோணியாக வந்தே துதிக்கையால் அணைக்கும். தோணியாக வந்தே துதிக்கையால் அணைக்கும். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான். வீதிதோறும் நின்றே வேண்டும் வரம் அளிப்பான். வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான். வீதிதோறும் நின்றே வேண்டும் வரம் அளிப்பான். அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும் அவன் இருப்பான். அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும் அவன் இருப்பான். ஐங்கரத்தான் அவன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான். ஐங்கரத்தான் அவன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். அவன் ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஞானம் அளிப்பான் என்றும் நலம் அளிப்பான். ஞானம் அளிப்பான் என்றும் நலம் அளிப்பான். தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான். தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான். உடல் ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஓமெனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம். உலகமெல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். ஓமெனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம். உலகமெல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். கானல் நீர் வாழ்க்கை கடலதனை கடக்கும். கானல் நீர் வாழ்க்கை கடலதனை கடக்கும். தோணியாக வந்தே துதிக்கையால் அணைக்கும், தோணியாக வந்தே துதிக்கையால் அணைக்கும். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான், வீதிதோறும் நின்றே வேண்டும் வரம் அளிப்பான். வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான், வீதிதோறும் நின்றே வேண்டும் வரம் அளிப்பான். அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும் அவன் இருப்பான், அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும் அவன் இருப்பான். ஐங்கரத்தான் அவன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான், ஐங்கரத்தான் அவன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான் அவன். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஆ.